திருப்பதி லட்டு விவகாரம் ஏறக்குறைய உலகம் முழுக்க ஒரு விவாத பொருளாகவும் விமர்சன ரீதியாகவும் அதை வந்து போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லட்டு விவகாரத்துக்குள் அதுக்குள்ளே போகிறோமா அப்படின்னு பார்த்தா, இந்த லட்டு விவகாரத்தை கொண்டு வந்து ஏன் சினிமாவோட கனெக்ட் பண்ணீங்க, ஏன் சினிமாவோட இதை கலந்தது? ஏன்னா அந்த திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, அப்புறமா வந்து பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் கலக்கப்பட்டுள்ளது. இதனுடைய தூய்மை கெட்டு போயிடுச்சு, இதனுடைய அந்த ஆன்மீகத்தன்மையெல்லாம் முற்றிலும் அழிஞ்சு போயிடுச்சுன்னு ஆந்திராவில் ஆண்ட கட்சி, ஆளுகிற கட்சி, இந்துத்துவா கட்சி, ரைட், அதுக்குள்ள நம்ம அரசியலுக்குள்ள போகல. இது ஒரு பெரிய அரசியலாக ஆகிக்கொண்டிருக்கிறது, அரசியலாக பார்க்கப்படுகிறது. லட்டுக்கு எங்கேருந்து நெய் வாங்கினீங்க, அங்கேருந்து ஸ்டாப் பண்ணியாச்சு, வேற ஒரு இடத்துல நெய் வாங்கிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த புனிதத்தன்மை கெட்டு போச்சு. அதை அந்த புனிதத்தன்மையை மேம்படுத்துவதற்காக அல்லது போக்குவதற்காக 11 நாள் நான் விரதம் இருக்கிறேன். pawan kalyan வந்து விஜயவாடாவில் ஒரு கோவிலில் வந்து விரதம் இருந்து அந்த கோவில் வந்து சுத்தப்படுத்துகிற வேலைக்கு நடக்குது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நிறைய யாகங்கள், அந்த தூய்மைப்படுத்துதல் இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. லட்டு விவகாரத்தில் யார் பேசுனாலும் அது வந்து ஒரு சென்சிட்டிவான மேட்டராக மாறிக்கொண்டு இருக்குது. ஒரு அரசியல் இதுக்குள்ள இருக்குது. அந்த அரசியலுக்குள் அவ்வளோ பெரிய விஷயங்களை வேண்டுமென்றே அதை உள்ள கொண்டு வந்து சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பக்கம் சொல்றாரு. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, அங்கு திருப்பதியில் வரவங்க இந்துக்கள் அல்லாதவர்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, அதுல வந்து கையெழுத்து போடணும். ஜெகன்மோகன் அதுல கையெழுத்து போட்டிருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி அங்க முன்வைக்கிறாரு. இது வந்து ஒரு மத பிரச்சனையா இந்த பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ரைட், நம்ம திரும்பவும் அந்த விவகாரத்துக்குள்ள போக விரும்பவில்லை. கடந்த 23ஆம் தேதி karthi நடித்துள்ள மெய்யழகன், அதாவது வந்து தெலுங்குல வந்து சத்தியம் சுந்தரம்ன்ற பேர்ல வந்து அந்த மெய்யழகன் படத்திற்கான ப்ரொமோஷனுக்காக ஹைதராபாத் போயிருந்தார். தெலுங்குல பாத்தீங்கன்னா கார்த்திக்கும் சூர்யாவுக்கும் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. வந்து மற்ற நடிகர்களை காட்டிலும் கார்த்திக்கும் சூர்யாவுக்கு இருக்காங்க. அங்கே வந்து சிங்கம் 1, 2லாம் கூட பெரிய வெற்றி எடுத்து கார்த்தியோட படங்கள்லாம் அங்கே வந்து பெரிய நல்ல ஒரு வசூலை கொடுக்குது. அந்த இதில் இந்த மெய்யழகனை அங்கே சத்தியம் சுந்தரன்ற பேரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கான ப்ரொமோஷன் போயிருந்தாங்க. ப்ரொமோஷன் போயிருந்த சமயத்தில் தான் அதனுடைய தொகுப்பாளர் கேட்குறாங்க வந்து, மீக்கு லட்டு காவாலியார், நாக்கு லட்டு ஒத்து, நாக்கு லட்டு ஒத்து அப்படின்றார் வந்து அப்படின்னு இது பண்ணுறாரு. அப்புறம் மறுபடியும் விடல, இங்கே லட்டு வேணுமான்றாரு. இல்லை லட்டு சென்சிட்டிவான மேட்ரு, நாக்கு ஒத்து அப்படின்னு மறுபடியும் சொல்கிறார் வந்து. பருத்தி வீரன் படத்தில் karthi நடிச்சிருந்தார் இல்லைங்களா, அது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நக்கலான ஒரு கேரக்டர் அதில் பண்ணியிருப்பார் வந்து. என்ன மாமா சௌக்கியமா அப்படின்னு இன்னைக்கு இருக்க அவருடைய ட்ரேட்மார்க். karthi வந்து அமெரிக்காவில் MS படித்திருந்தாலும் ஒரு நடிகர் சிவகுமாரின் மகனாக ஒரு வசதியான வீட்டில் பானின் சில்வர் ஸ்பூன் கோல்டன் ஸ்பூனாக இருந்தாலும் அவர் இன்னைக்கு வரைக்கும் மணிரத்னம் திரு உதவியாளர், மணிரத்னம் படத்தில் நடிக்க வேண்டியவர், இப்படியெல்லாம் இருந்தால் கூட அவரை வந்து பருத்திவீரன் கார்த்தியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த படத்தினுடைய அந்த வெற்றி தான் காரணம், அந்த கேரக்டர் தான். அதில் என்ன காரணம், அந்த நக்கல் நையாண்டி இருக்கு இல்லைங்களா, அது நீங்கள் karthi எந்த படத்தில் நடித்தாலும் அதனுடைய அந்த சாயல் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த ப்ரொமோஷனில் நடந்த அந்த விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, அந்த தொகுப்பாளர் கேட்குறாரு, உங்களுக்கு அந்த லேடி கேட்குறாங்க லட்டு வேணுமான்னு, எனக்கு லட்டு ஒத்து அப்படின்னு சொல்கிறாரு வந்து. அது சாதாரணமாக சொன்னாலும் பார்வையாளர்கள் karthi படத்தை பார்த்து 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 நமக்கு என்னன்னா ஒரு மாதிரி கிண்டலாக தெரியுது. ஒரு சமயம் கிண்டலாக தான் சொல்லியிருக்காருன்னு தெரியல. அரங்கத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வந்து சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. அது வந்து அங்கு வந்து ஒரு சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக மாறுது.
இது லட்டு சென்சிட்டிவான மேட்ரு அப்படின்றார் வந்து. உண்மையிலே சென்சிட்டிவான மேட்டராக தான் அது போய்கிட்டு இருக்கு வந்து. ஒரு பக்கம் பிரகாஷ்ராஜ் pawan kalyan கிட்ட கேட்டிருக்காரு வந்து, ஏன் உங்களுக்கு வேற அரசியலே தெரியலையா, லட்டு மேட்டரை வச்சு ஏங்க அரசியல் பண்ணுறீங்க, இது வேணும்னே பண்ணுற அரசியல் மாதிரி இருக்குது, இது ஒரு மத அரசியலாக இருக்குது, இது ஆன்மீகத்தை கொண்டு வந்து இந்த அரசியலுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தப்போ, நீ தைரியமாக இருந்தால் நேரில் வந்து பேசு அப்படின்னு pawan kalyan சொல்லியிருக்காரு. நான் வந்து வெளிநாட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, நான் வெளிநாட்டு படப்பிடிப்பில் இருக்கிறேன், நான் தைரியமான ஆள் தான், வந்து நேருக்கு நேராக நான் பேசுகிறேன்னு ஒரு பக்கம் அங்கே பிரகாஷ்ராஜ் தொடர்ந்து இந்துத்துவா அப்புறமா வந்து பாஜக அரசுக்கு எதிரான சில பதிவுகள் இதெல்லாம் வந்து வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு வர்றாரு. இதுவும் அது மாதிரியான ஒரு விஷயம். சரி, karthi வந்து திட்டமிட்டு இது பேசினாரா, இல்லை நக்கல் பண்ணாரா, நையாண்டி பண்ணாரா, கிண்டல் பண்ணாரா அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் அந்த அந்த ப்ரொமோஷனுக்கு போயிருந்த ஒரு 2-3 பேர்கிட்ட விசாரிச்சப்போ இல்லை இல்லைங்க, இந்த மாதிரி அந்த கேள்வியை வந்து அந்த தொகுப்பாளினி கேட்க போகிறாங்கன்னு கார்த்திகெல்லாம் தெரிய தெரியாது. அதை வேற விதமாக அவர் அப்படியே சாதாரணமாக கடந்து அவர் போயிட்டு இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதா நினச்சி மேபி பேசியிருக்கார் வந்து. நீங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு தெரியுங்களா? இதே ஏதோ karthi பற்றி ஒரு விஷயம் இருக்குது. ஏதோ ஒரு படத்துக்கு இருக்க சில வருடங்களுக்கு முன்னால் வந்து இதே மாதிரி ஏதோ ஒரு படத்துக்கு ப்ரொமோஷனுக்கோ அல்லது இதுக்கு போயிருப்பார் வந்து. உங்களுக்கு தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழியில் எதுக்கு நீங்கள் முதலிடம் கொடுப்பீங்க அப்படின்போது தெலுங்குன்னு சொல்லிவிடுவார். இது என்னன்னா ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுறது தான். அது பெரிய சர்ச்சையாக கூட வெடிச்சது வந்து. என்னங்க இது வந்து இந்த தமிழ்நாட்டில் இருந்து ஹிந்தி பேச மாட்டோம் போடான்னு பனியன் போட்டுறீங்க, பதாகை வச்சுன்னு சுற்றுறீங்க, அங்கே போனால் என்னடான்னா வந்து எனக்கு தெலுங்கு தான் பிடிக்கும்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி விமர்சனங்கள் இருந்தது. இப்போ நமக்கு என் நாக்கள் லட்டு ஒத்து அப்படின்னு சொன்னது வந்து கிண்டலாமாச்சு, பெரிய இதுவாச்சு. pawan kalyan உடனே ஒரு ரியாக்ஷன் பண்ணார். எப்பா உங்களுக்கு லட்டு ஒத்து ரைட்டு, எங்களுக்கு இது சென்சிட்டிவான மேட்டர் தான், எங்களுக்கு வந்து இது சமூக சார்ந்த பிரச்சனை, எங்களுக்கு வந்து ஒரு புனிதமான ஒரு பிரச்சனை, எங்களுடைய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கடவுள் வெங்கடாச்சலபதி, அவருடைய பிரசாதம் வந்து லட்டு, அதனுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சுன்னு இங்க வந்து இந்த மாநிலத்தில் பெரும் கொந்தளிப்பா இருக்குது. அதனால் நான் 11 நாள் விரதம் இருக்கிறேன். நீங்க வந்து பல ப்ரொமோஷனுக்கு வந்தால் ஒரு நடிகனா ப்ரொமோஷன் மட்டும் பார்க்கணும், இதை வச்சு கிண்டல் பண்ணக்கூடாது எங்கள் ஊரில் வந்து அப்படின்னு ஒரு பதிவு போட்டோடனே பதபதிச்சு போயிட்டேன். உடனே வந்து karthi வந்து எப்பா என்ன மன்னிச்சிடுங்க, நானும் வெங்கடாச்சலபதியோடைய அடியன்தான், நானும் அந்த திருப்பதி பாரம்பரிய வழிபாடு வழிமுறையில் நானும் வந்து அவரை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பேசுனது தப்பு, உங்கள் மனசு புண்படி இருந்தால் மன்னிச்சிடுங்க, வெங்கடாச்சலபதிக்கும் சேர்த்து அவர்கிட்டயே நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த ஒயிட் பெட்ரோல் ஊற்றலாம்னு நினச்ச அந்த தீயில் டப்புன்னு வந்து ஒரு ஐஸ் வாட்டரை தூக்கி அணைச்சிட்டார். அணைச்சாலும் வந்து ரைட்டு. இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள்னா, ஏங்க வந்து karthi நீங்கள் வந்து டப்புன்னு வந்து மன்னிப்பு கேட்டீங்க?
கேட்குறாங்க, ரைட், அங்கே தான் போய் பேசுறீங்க, நீங்கள் பேசுனது தப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, உங்களுக்கு ஆதரவாக அவ்வளோ ரசிகர்கள் குரல் கொடுக்குறாங்கல்ல, நான் பேசுனது தப்பு இல்லைங்க, நான் ஒன்றும் கிண்டல் பண்ணல, நான் லட்டு மேட்டர் வேணான்னு சொன்னால் அவங்க கேட்டாங்க, எனக்கு தெரியும் சென்சிட்டிவான மேட்டர்னு, நீங்கள் வந்து பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு பதில் கொடுத்துருக்க வேண்டியதானே, ஏன் படக்குன்னு விழுந்துட்டீங்க அப்படின்னு. இன்னொரு தரப்பு என்னன்னா, எப்பா அவருடைய படம் மெய்யழகன் ரிலீஸ் ஆகுது, அங்கே சத்தியம் சுந்தரன்ற பேரில் வந்து ஆகுது, பெரிய விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க, அந்த படம் அங்கே ஒரு வசூல் அடிக்கணும், pawan kalyan மாதிரியான ஒரு பவர்ஃபுல் ஹீரோலாம், அதுவும் துணை முதல்வர், நீங்கள் பகைச்சிக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட முடியுமா? ஃபேன்ஸ் விட்டுருவாங்களா? வெறித்தனமான ஃபேன்ஸ். இப்போ karthi பதில், அதாவது வந்து மன்னிப்பு கேட்டதுக்கு மறுபடியும் ஒரு நன்றி சொல்லி பவன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் சூர்யாவும் டேக் பண்ணியிருக்காரு. லட்சக்கணக்கான பேர் அதுக்கு ரீட்வீட்டு லைக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனால் என்னன்னா, karthi ஏங்க படக்குன்னு மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்ற விவகாரம். நமக்கு தமிழனுக்கான ஒரு தன்மானம், தமிழனுக்கான ஒரு வீரம், தமிழனுக்கான ஒரு ரோஷம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? சரி, ஓகே, இதே மன்னிப்பை சத்யராஜ் கூட கேட்டாருங்களே அப்படின்னு ஒருத்தர் அனுப்பிச்சு, உண்மைதான். பாகுபலி படத்தில் கட்டப்பாவை நடிச்சிட்டாரு. நடிச்சுட்டு ஒரு பிரம்மாண்டமான படம், பெரிய பொருட்செலவு, கர்நாடகாவில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்கன்னா கர்நாடகாவில் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒன்று கூட்டிட்டாங்க. காவிரிக்கு எதிராக, கன்னடர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து பேசிய, விமர்சனம் செய்த சத்யராஜ் நடித்துள்ள இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா சத்யராஜ் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னா படக்கன் மன்னிப்பு கேட்டார். அதுக்கு அவர் சொன்ன காரணம், இது பாகுபலிலாம் பெரிய படம், பெரிய பொருட்செலவுலாம் எடுத்திருக்காங்க, அந்த ப்ரொடியூசர் வாழணும், அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டேன் அப்படின்ட்டு அவருடைய நிலைப்பாடை சொல்லிட்டார். ஓகே, இதே இந்த இடத்தில் கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால், இந்த விவகாரத்துல karthi உட்கார்ந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் உட்கார்ந்து இருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னு சோசியல் மீடியாவில் கேட்கிற கேள்வி 100க்கு 100 உண்மைங்க. பிறப்பால் ஒரு தெலுங்கராக இருந்தாலும் விஜயகாந்த் தன்னை வந்து முழு தமிழனாக, வீரத்தமிழனாக காட்டின ஒரே நபர். வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். பாரதிராஜா இயக்கத்தில் தமிழ்ச்செல்வன் படத்தினுடைய படப்பிடிப்பு மைசூர் பக்கத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்காங்க. வாட்டல் நாகராஜன் ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா, கர்நாடகாவில். எங்கெல்லாம் கன்னட தமிழர் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் அவர் வந்துடுவார். வந்து வித்தியாசமாக இருப்பார் ஆளு. அவருடைய ஆட்கள், அவர் வரல, அவருடைய ஆட்கள் சில பேர்லாம் விஷயம் தெரிஞ்சு அங்கே வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ் முன்னாடி குவிகிறாங்க. அங்கே ஒரு கிளாப் போர்டு ஒன்று இருக்குது. அந்த கிளாப் போர்டில் தமிழில் எழுதி வச்சிருக்குது. கிளாப் போர்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சினிமாவுக்கு வந்து கிளாப் போர்டு அடிப்பாங்க. அதில் தமிழில் இத்தனை சீனு, இத்தனையாவது ஷாட்டு, இந்த கிரியேஷன், இவர்கள் நடிக்கிற இந்த படத்துடைய டைட்டில் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த கிளாப் போர்டை தமிழ்ல இருக்கக்கூடாது, கன்னடத்துல மாத்துங்கன்றாங்க. கன்னடத்துல எழுதி நீங்க அடிச்சு கிளாப் போர்டு அடிச்சாதான் மறுநாள் இங்க ஷூட்டிங் நடத்த முடியும் அப்படின்னு பொழுது எல்லாருமே உள்ள வந்து ஒரு மாதிரி பயத்தோட இருக்கிறாங்க. காரணம் என்ன, வந்திருக்கிறவங்க ஒன்றும் ஒரு 10-15 பேர் வந்திருக்காங்க. வந்து ஒரே கோஷம் போடுறாங்க. விஜயகாந்துக்கு விஷயம் தெரியுது. விஜயகாந்த் வந்து விஜய் விஜய் வெளியே போகாதீங்கன்றாங்க. என்னங்க வெளியே போகாதீங்க, என்னங்க பண்ணிடுவாங்க வந்து யாருங்க அதுன்ட்டு வெளியே வராரு. வெளியே வந்தோடனே கன்னடத்தில் கோஷமாக என்ன உங்களுக்கு பிரச்சனை கேட்குறாரு. கிளாப் போர்டை வந்து கன்னடத்தில் எழுதணும், எழுத முடியாதுன்னு ஓயின்றாங்க. பக்கத்தில் காரில் இருந்த ஒரு இரும்பு தடியை எடுத்து சுத்த ஆரம்பிக்கிறாங்க விஜயகாந்த். நடந்த சம்பவம், சுத்த ஆரம்பிக்கிறார், தெரிச்சு ஓடுறாங்க. விஜயகாந்துக்கு உதவியாக அவருடைய உதவியாளர்கள், டிரைவர் இவங்கெல்லாம் சேர்ந்து வராங்க. வந்து வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஓடின பிறகு பாரத் ராஜா சொல்றாராம், விஜய் இது மாதிரி வந்து பண்ணிட்டீங்க, நாளைக்கு நம்ம லொக்கேஷனில் ஷூட்டிங் எடுக்க முடியாது, பேசாத வந்து போர்டை வந்து கன்னடத்துல, கிளாப் போர்டை கன்னடத்துல எழுதிடுவோம்னா, சார் நீங்க கன்னடத்துல எழுதுனீங்கன்னா நான் ஷூட்டிங் வர மாட்டேன், நீங்க எழுதுங்க நான் ஷூட்டிங் வர மாட்டேன் அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா, இந்த இடத்தில் விஜயகாந்த் இருந்திருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பாரா? நிச்சயமா நெவர், மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டார். நான் என்ன சொன்னேங்க, அந்த அம்மா லட்டு வேணுமான்னு கேட்டு லட்டு வேணான்னு சொன்னா அது சென்சிட்டிவா மேட்ரு, அதோட முடிஞ்சு போச்சு. என்ன என் படத்தை இங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்களா? பண்ணாம போங்க, என் படம் தமிழ்நாட்டில் ஓடட்டும், தமிழ்நாட்டு மக்கள் என் படத்தை கொண்டாடட்டும், அது போதும் எனக்கு. விஜயகாந்த் இது வரைக்கும் மாற்று மொழி படங்கள் நடிச்சதே கிடையாதுங்க. இது வரைக்கும் மாற்று மொழி படங்கள் நடிச்சதே இல்லை. இப்ப அங்கதான் பாக்குறாங்க. எங்க பட்டுன்னு ஒரு மன்னிப்பு கேட்டீங்க, அந்த பக்கம் சத்யராஜ் வந்து தனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு கட்டப்பா பாகுபலி கட்டப்பா அவரே வந்து புதக்குன்னு விழுந்துட்டாரு. இந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கணும்? உண்மையிலேயே ஒரு வீரத்தமிழன், அதை தாண்டிய ஒரு தில்லான நடிகன் என்பதை மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. ஓகே, இதோட லட்டு மேட்ரை சினிமாவோட கலக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.